نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد إلى آخر الآية. صدق الله العظيم. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மனித சமூகத்திற்கு சிறந்த ஒரு வழிகாட்டியாக அருள்மறையாம் திருக்குர்ஆனை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அல்லாஹ் வழங்கியிருக்கின்ற அவனுடைய அருள் மறையிலே மனித சமூகத்திற்கு தேவையான எல்லா வழிகாட்டுதல்களும் அந்த குர்ஆனிலே அடங்கியிருக்கின்ற ஒரு சிறந்த புத்தகமாக, வேதமாக அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அவர்களுடைய காலத்திலே சுஹுஃபுகளும் வேதங்களும் வழங்கப்பட்டது. அவர்கள் சென்றதற்கு பின்னால் அந்த வேதமும் இல்லாமல் ஆகிவிட்டது. ஆனால் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய இந்த அருள்மறை மட்டும் கியாம நாள் வரை அல்லாஹ் நீடித்திருக்கிறதற்கும் அதை பாதுகாக்கின்ற பொறுப்பையும் அல்லாஹ் தன்வசப்படுத்திக் கொண்டான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன், அதை நாமே பாதுகாப்போம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சான்று பகருகின்றான். அதுபோன்று அந்த குர்ஆனில் தான் எல்லா விதமான மகத்துவங்களும் எல்லா விதமான கஷ்டத்திற்கான தீர்வும் ஒவ்வொரு காலத்திற்கும் தேவையான அனைத்து தீர்வுகளையும் ஒவ்வொரு நோய்களுக்கும் உண்டான ஷிஃபா நிவாரணியையும் அல்லாஹ் இந்த குர்ஆனின் மூலம்தான் வைத்திருக்கின்றான். இந்த குர்ஆனை தொடர்ந்து அதை வாசித்து அதை நேசித்து அதை ஓதி வருபவர்களுக்கு அல்லாஹ் மறுமையிலே அந்த குர்ஆன் அவர்களுக்கு ஷஃபாத்து பரிந்துரையும் செய்யும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் குர்ஆனை இந்த உலகில் வாழுகின்ற பொழுது தொடர்ந்து அதை நேசித்து ஓதி வருகிறார்களோ நாளை மறுமையில் அவர் சொர்க்கம் செல்கிற வரையிலும் அந்த குர்ஆன் அவருடனே இருக்கும் என்பதாக அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கான எல்லா பரிந்துரைகளையும் அல்லாஹ்விடத்திலே அது நமக்கு அந்த சிறந்த ஒரு கேடயமாக அது அமையும்.
அது யாருக்கென்றால் அந்த குர்ஆனை வாசித்து அதை நேசிப்பவர்களுக்கு, அதை அனுதினமும் ஓதி வருகிறவர்களுக்கு தான் இந்த சிறப்பு இருக்கின்றது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த குர்ஆனை யார் புறக்கணிக்கின்றார்களோ, அதை ஓதாமல், அதை கற்றுக்கொள்ளாமல், அதை விளங்காமல் யார் புறக்கணிக்கிறார்களோ, வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா, யார் என்னுடைய வாக்கை புறக்கணிப்பாரோ அவருக்கு நாம் நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். நாம் இன்று குர்ஆனில் இருந்து நாம் தூரமாக சென்று விட்டோம். எல்லா விதமான நெருக்கடிகளும் சோதனைகளும் நம்மை சூழ்ந்து கொண்டது. அதற்கு முக்கிய காரணம் நாம் குர்ஆனை ஓதுவதிலிருந்து நாம் தூரமாக சென்று விட்டதுதான் இதற்கு மிக முக்கியமான காரணம். இன்று நம்மில் எத்தனை பேருக்கு இந்த குர்ஆனை ஓதுவதற்கு தெரியும்? அதை ஓதுவதற்காக நாம் முயற்சி செய்கின்றோம். அதை நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக நாம் மதரசாக்களுக்கு எத்தனை பிள்ளைகளை நாம் அனுப்புகின்றோம் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வரலாற்றிலே மிக முக்கிய ஒரு நிகழ்வு தபூக் என்கின்ற ஒரு யுத்தம். அந்த தபூக் யுத்தத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற தருணத்திலே அன்று சூரியன் மிக பிரகாசமாகவும் மிகவும் வெண்மையாகவும் என்றும் இல்லாத அளவிற்கு ஒரு பிரகாசத்தையும் வெண்மையும் தந்தது. அப்பொழுது திடீரென்று வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாயகத்திடம் வருகை தந்தார்கள். வருகை தந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியம் மேலிட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வினவினார்கள், ஜிப்ரீலே, என்றும் இல்லாத அளவிற்கு சூரியன் பிரகாசமாகவும் இவ்வளவு வெண்மையாகவும் இருப்பதற்கு காரணம் என்ன என்பதாக கேட்கின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய தோழர் ஒரு நபித்தோழர், அவர் இந்த மதீனாவிலே அவர் மரணமாகிவிட்டார் என்பதாக, அதுதான் காரணம் என்பதாக கூறும் பொழுது அந்த கேள்விக்கான பதிலை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிவிட்டார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் உங்களுடைய தோழருக்கு ஜனாசா தொழுகையை நடத்த நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்கும் பொழுது ஆம், விரும்புகின்றேன் என்பதாக கூறிவிட்டார். கூறியவுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு ஜனாசா தொழுகை நடத்துவதற்காக சஹாபாக்களிடத்திலே போரில் ஈடுபட்டிருந்த அந்த சஹாபாக்களிடத்திலே ஜனாசா தொழுகை நடத்துவதற்கான ஏற்பாடை அவர்கள் செய்கின்றார்கள். செய்ய சொல்லிவிட்டு அங்கு தொழுகை நடக்கின்றது. தொழுகை நடந்து முடிந்தவுடன் அவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், அந்த நபி தோழருடைய பெயர் முஆவியத்துல் முஸன்னி என்கின்ற ஒரு மிகப்பெரிய நபித்தோழர். இந்த நபித்தோழருக்கு அவர் இறந்ததற்கு சூரியன் இவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது, வெண்மையாக இருக்கிறது என்றும் இல்லாத அளவிற்கு, இதற்கு காரணம் என்ன என்று கேட்கிறார்கள். அவர்களுடைய ஜனாசா தொழுகையிலே தொழுகை ஏற்பாடு செய்தவுடன் அங்கு இருந்த சஹாபாக்கள் தொழுகிறார்கள். அந்த இரண்டாவது மூன்றாவது சஃபிலே மலக்குமார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய எல்லா மலக்குமார்களுடன் இரண்டாவது மூணாவது சஃபிலே அணிவகுத்து நின்றார்கள். ஒரு சஃபிலே 70,000 மலக்குமார்கள் நின்றார்கள் என்பதாக வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். இப்படி மலக்குமார்கள் எல்லாம் கலந்து கொள்ளும் அளவிற்கு அந்த சிறப்பை எதற்காக அந்த நபித்தோழருக்கு கிடைத்தது என்று கேட்கின்ற பொழுது அந்த நபித்தோழரை பற்றி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், அவர் வாழுகின்ற பொழுது குர்ஆனை நேசித்து அவர் எந்த நிலையிலே இருந்தாலும் குல் ஹுவல்லாஹ் சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்கின்ற அந்த வசனத்தை, அந்த அத்தியாயத்தை அவர் ஓதிக்கொண்டே இருப்பார். அவர் எந்த நிலையில இருந்தாலும், படுத்திருந்தாலும், நின்றிருந்தாலும், அமர்ந்திருந்தாலும், பசித்த நிலையிலே இருந்தாலும், இப்படி எல்லா தருணத்திலும் அவர் அதை ஓதிக்கொண்டே இருந்தார்கள் என்பதாக, இதுதான் காரணம் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இங்கு நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், குர்ஆனினுடைய ஒரு சிறிய சூரா குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற ஒரு சூரா எல்லா நபருக்கும் தெரியும். அந்த சூறாவை எல்லா நேரங்களிலும் அவர் நேசித்து அதை ஓதுவதற்காக, அதை ஓதுவதன் மூலமாக அவருக்கு இவ்வளவு பெரிய சிறப்புகள், சூரியனே வெண்மையாக என்றும் இல்லாத அளவிற்கு பிரகாசமாக இருந்து மலக்குமார்கள் எல்லாம் படைப்படையாக அவர்களுடைய ஜனாசாவிலே கலந்து கொண்டார்கள் என்றால் ஒரு சிறிய சூறாவிற்கு அந்த இவ்வளவு சிறப்பு என்றால், நாம் ஒவ்வொரு நாளும் அனுதினமும் இந்த குர்ஆனோடு நாம் வாழ்கின்ற பொழுது அந்த குர்ஆன் கூறுகின்ற அந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றி நடக்கின்ற பொழுது அதை நாம் ஓதுவதற்கு நாம் முக்கியமாக ஓதுவதன் மூலமாக நிச்சயமாக நாளை மறுமையில் நமக்கு எல்லா விதமான சிறப்புகளும் அந்த குர்ஆன் நமக்கு தரும். அப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை, ஒப்பற்ற பாக்கியத்தை அல்லாஹ் இந்த குர்ஆனிலே வைத்திருக்கின்றான். அதை நாம் அனுதினமும் ஓதுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். நம்மில் யார் யாருக்கெல்லாம் குர்ஆன் ஓத தெரியாதோ, நாம் ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் என்கின்ற பொழுது நாம் குர்ஆனை, அரபியை நாம் கற்றுக்கொள்வது என்பது அது ஒரு சுன்னத்து. காரணம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த 63 வருட காலத்தில் அவர்களுடைய வஹீயினுடைய அந்த வாயிலே வந்த வார்த்தை என்பது அது அரபியினுடைய வார்த்தை. அந்த அரபி வார்த்தையை, அந்த குர்ஆனை நாம் ஓதுவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு அதை கற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளை, ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். நாம் இந்த குர்ஆனோடு வாழும் காலமெல்லாம் அதனுடைய தொடர்பிலே இருந்து நாம் மரணிக்கும் வரை இந்த குர்ஆனோடு நம்முடைய வாழ்க்கையை இணைத்து கொண்டு நம்முடைய எல்லா கஷ்டத்திற்கும் எல்லா சோதனைகளுக்கும் இதை தீர்வாக நாம் ஆக்க வேண்டும். எல்லா விதமான நோய்கள் வந்தாலும் இந்த குர்ஆனை ஓதினால் அல்லாஹ் இந்த குர்ஆனை 7-8 இடங்களில் நாம் இந்த குர்ஆனிலே நாம் நிவாரணத்தை, நோய்க்கான சிறந்த அருமருந்தை நாம் இந்த குர்ஆனிலே வைத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். அப்படி நாம் எந்த நோய்கள் வந்தாலும் அந்த நோய்க்கு இந்த மருந்தை, இந்த குர்ஆனை நாம் நிவாரணியாக பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையிலே ஈடேற்றம் பெறுவதற்கும் ஈமானை பலமிக்கதாக ஆக்குவதற்கும் அல்லாஹ் நம்முடைய குர்ஆனோடு நம்முடைய வாழ்க்கையை தொடர்பு படுத்தி வாழும் காலம் முழுவதும் குர்ஆனோடு வாழ்ந்து நாளை மறுமையில் இந்த குர்ஆன் ஷஃபாத் செய்கின்ற ஒரு பேறு பெற்ற மனிதர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.